இன்னைக்கு நவம்பர் 19 புதன்கிழமை அமாவாசை. காலையிலேருந்து பூஜை வேலையில் கொஞ்சம் பிஸியாக இருந்தனால அதனோட வீடியோ எடுக்கலைங்க. அதனால் மத்தியானம் பூஜை ரீல் போட முடியல. 2 நாள் முன்னாடி பிரதோஷம் டைமில் அணையா தீபம் அப்புறம் இந்த தூபக்கால் போடுறதெல்லாம் வந்து மண்ணில் செஞ்ச மாதிரி நான் வச்சிருந்தேன். இதெல்லாம் எங்கே வாங்கினேன் நிறைய பேர் டிஎம் பண்ணி கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா குபேர பானை வாங்கினேன் இல்லைங்களா, தாமரை பல்லவி அப்படின்னு இன்ஸ்டா பேஜ், அவங்களுடைய பேஜில் அந்த பானை வாங்கும் போதே சேர்த்து தாங்க இதையும் நான் ஆர்டர் போட்டிருந்தேன். இது கூட இன்னொரு செட்டும் ஆர்டர் போட்டிருந்தேன். அதை நான் நெக்ஸ்ட் ரீலில் காட்டுறேன். ஆனால் பேக்கிங்கை பாருங்கள், அவ்வளோ வைக்கோல் போட்டு நல்ல பெரிய காட்டன் பாக்ஸில் அவ்வளோ சூப்பராங்க. ப்ராடக்ட் என்னமோ கம்மி, ஆனால் அது சேஃபாக வரணுன்றதுக்காக அந்த அளவுக்கு அழகாக பேக் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க. வைக்கோலே கிட்டத்தட்ட ஒரு மூட்டைக்கு இருக்கும் போல இருக்குங்க. நான் மாடியில் வச்சு தான் அதெல்லாம் பிரித்து எடுத்தேன். ஸோ இந்த 2 விளக்கும் அதே மாதிரி இந்த தூபம் போடுறதும் வந்து வாங்கியிருந்தேன். ஆக்சுவலாக இந்த மாதிரி கொஞ்சம் யூனிக்கான ப்ராடக்ட்லாம் நம்ம டேரெக்டாக இதில் வந்து திரி போட்டு நெய் எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுறதை விட இதுக்குள்ளே வந்து நம்ம இன்னொரு ஒரு சின்ன விளக்கு வச்சு ஏற்றலாம். ஏன்னா உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து கருகாமல் அதனுடைய இது குவாலிட்டி, அதனுடைய அழகு மாறாமல் இருக்கும். அதே மாதிரி இந்த தூபத்துலேயும் பார்த்தீங்கன்னா நான் உள்ளே வந்து திருநீர் வச்சிடலாம். இல்லைனா நீங்கள் மண்ணு கூட, மணல் கிடைக்கும் இல்லையா, அதை கூட நீங்கள் உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்குள்ளே வந்து அந்த சாம்பிராணி வைக்கலாம். இது மாதிரி நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னா இதனோட ப்ராடக்டோடைய அந்த குவாலிட்டி மாறாமல் அதனோட கலர் மாறாமல் ரொம்ப நாளைக்கு அதை அப்படியே மெயின்டைன் பண்ணலாம். இது எல்லாமே நான் தாமரை பல்லவி இன்ஸ்டா பேஜில் வாங்கினேன்னு சொன்னேன். எல்லாமே ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸுங்க. இவங்ககிட்ட முக்கியமாக இந்த மண்ணில் செஞ்சது ப்ராடக்ட்ஸ் தான் நிறைய இருக்குது. இவங்ககிட்ட இன்னொரு யூனிக்கான ப்ராடக்ட் வாங்கினேன்னு சொன்னேன். அதை நெக்ஸ்ட் ரீலில் பார்க்கலாம். டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். வேணுன்றவங்க செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. பாய்.